அண்டை மாநிலத்தை பார், அதிமுகவை பார், annamalai யை பார், அங்கே பார், இங்கே பார், இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு சொன்ன விஷயங்கள்ல ஒன்னாவது அவங்களுக்கு இருந்ததுன்னா செந்தில் பாலாஜியை அமைச்சர் பொன்முடியை உடனடியாக அவர்கள் ராஜினாமா செய்ய சொல்ல வேண்டும். 41 லட்சத்திற்கு சொத்துக்களை வாங்கி 100 கோடிக்கு விற்பது என்பதெல்லாம் என்ன மாதிரியான அநியாயங்கள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன? இவர்கள் எந்த தார்மீக அடிப்படையில் அல்லது எந்த சட்டத்தின் அடிப்படையில் அல்லது எந்த நியாயத்தின் அடிப்படையில் இவர்கள் அமைச்சர்களாக தொடர்கிறார்கள் என்பதை வெட்கக்கேடு, அவமானம். எதிர்கட்சி தலைவரும் அமைச்சர்களும் போய் நின்னு செய்யறாங்க. அது கழிச்சு ஒரு 24 மணி நேரம், ஒரு 30 மணி நேரம் கழித்து தானே ஆளுகின்ற அரசு போகுது. அப்ப உங்களுக்கு நீங்க எதற்கு தான் ஆட்சியில் இருக்கிறீங்க? ராஜினாமா பண்ணிட்டு போங்க. இதை கூட செய்ய வக்கில்லாத துப்பில்லாத ஒரு அரசாங்கம் டெல்லியில் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அரவிந்த் கெஜ்ரிவாலோட அப்படி என்ன ஒரு பெரிய மீட்டிங் உங்களுக்கு? என்ன சாதித்தீர்கள் நேற்று நீங்க டெல்லியில போயிட்டு என்ன சாதிச்சுட்டு வந்தீங்க? என்னுடைய போஸ்டுக்கு லைக் மட்டும் பண்ணா போதாது, நீங்க ஷேரும் பண்ணணும் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் போட்டோ ஷூட் விளம்பரத்திலயே இருக்கீங்களே. அங்கிருந்து ஒரு வீடியோ கால் அந்த மக்கள் கிட்ட இல்ல அந்த அதிகாரிகள் கிட்ட பேசி என்ன போயிட்டு இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்கலாம்ல. இப்படி எல்லாவற்றிலுமே ஃபெயில்யூர் கவர்மெண்டா தாங்க இது இருக்குது. மிஸ்மேனேஜ்மெண்ட் தான் நடந்துட்டு இருக்கு. வெறும் மீடியா மேனேஜ்மெண்ட்டே போட்டோ ஷூட்டு தான் நடத்திட்டு இருக்கீங்க. சென்னை வெள்ளத்துல நீங்க உங்களுடைய லட்சணம் என்னன்றது தெரிஞ்சது. அதே லட்சணம் தான் இன்றைக்கு நெல்லையிலேயே எதிரொலிச்சிருக்கு. 6000 ரூபாய் குடுக்குறீங்க பாருங்க, அது யானை பசிக்கு சோள பொறி கூட கிடையாது. இருந்தாலும் அந்த 6000 ரூபாய் உங்க படத்தை போட்டு நீங்க வெள்ளத்துல என்னமோ மக்களை வந்து சந்திச்ச மாதிரி இவ்வளவு பெரிய படத்தை போட்டு நீங்க குடுக்குறீங்க. இது என்ன மாதிரியான விளம்பரம்? இது யார் அப்பன் வீட்டு பணம்?
வணக்கம் மேம்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
அமைச்சர் பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கில் அவர் குற்றவாளி அப்படிங்கிறத சென்னை உயர்நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. வழக்கிலிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தண்டனை விவரங்கள் 21ஆம் தேதி தெரிவிக்கப்படும்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு வழக்கறிஞராக பார்க்கும்போது அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்? ரெண்டாவது, அரசு இதில் என்ன பண்ணணும்? ஏற்கனவே senthil balaji போர்ட்ஃபோலியோ இல்லாத மினிஸ்டராக கண்டினியூ ஆகிட்டு இருக்காரு. பொன்முடி விவகாரத்தில் கேபினெட் அடுத்ததாக என்ன மாதிரி டிசிஷன் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அன்றைக்கு senthil balaji விவகாரத்திலும் சரி, இன்றைக்கு பொன்முடி விவகாரத்திலும் சரி, இனி வரப்போகின்ற அமைச்சர்களுடைய ஊழல் பட்டியல்கள்லாம் தொடர்ந்து இருக்குது இல்லைங்களா? அவர்களுடைய 13க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்குகளிலும் பல்வேறு முறைகேடுகளிலும் இருக்கிறார்கள் என்று வழக்கு கோர்ட்ல இருக்குது. ஒன்னே ஒண்ணுதான் அவங்க பண்ண வேண்டியது, அத்தனை அமைச்சர்களையும் ராஜினாமா செய்ய சொல்ல வேண்டும். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், 2016-21 காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த இதே முதலமைச்சர், என்னால் அதற்கான வீடியோ ஃபுட்டேஜ் கூட தர முடியும். எப்படி ஒரு வழக்கு என்று வந்துவிட்டதோ அப்போதே அமைச்சர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்றதோடு மட்டும் இல்லாம நிற்காம ஒரு சூடு இருக்கா, சொரணை இருக்கா, திராணி இருக்கா, தில்லு இருக்கா, அப்படி ஏதாச்சும் இருந்தாக்கா இவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஏக வசனத்திற்கு பேசியவர் இன்றைக்கு அதெல்லாம் அவர் ஒரு முறை ரிவைண்ட் பண்ணி பார்க்கணும். அது மற்ற அமைச்சர்களுடைய வழக்குகள் வந்து தொடர்ந்து வரும், எல்லாருமே ராஜினாமா பண்ணுவாங்க. இந்த அரசே வந்து அவமானத்தில் வெட்கி தலைகுனிய வேண்டிய காலம் வெகு விரைவில் வந்துவிடும்ன்றதை தாண்டி இன்றைக்கு வழக்கு இப்ப 21ஆம் தேதி பொன்முடி அவர்களுடைய வழக்கு உத்தரவு ஆர்டர் போட போறாங்க நாளைக்கு, நாளைக்கு மைட்டி அந்த வகையில பாத்தீங்கன்னா நிச்சயம் அதற்கு முன்பாகவே அதெல்லாம் கொஞ்சமாவது இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு சொன்ன விஷயங்கள்ல ஒன்னாவது அவங்களுக்கு இருந்ததுன்னா செந்தில் பாலாஜியை அமைச்சர் பொன்முடியை உடனடியாக அவர்கள் ராஜினாமா செய்ய சொல்ல வேண்டும். அந்த அமைச்சர் பொன்முடி தானாகவே முன்வந்து இந்நேரம் இதை செய்திருக்க வேண்டும்ன்றதுதான் சட்டப்படியும் சரி தார்மீகப்படியும் அவர்கள் செய்ய வேண்டும். மறுபடியும் இதுல ஒருபடி மேல போய் சொல்லணும்னா நம்மளுடைய உயர் நீதிமன்றமே பாத்தீங்கன்னா கவர்னருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, வழக்கு என்ன சொல்கிறது என்பதை தாண்டி செந்தில் பாலாஜியும் சரி இந்த அரசும் சரி தார்மீக கடமை அவர்களுக்கு இருக்கிறது, ராஜினாமா பண்ண வேண்டும். கோர்ட்டே அவர்களை காரி துப்பி விட்டது ஒரு மாதத்திற்கு முன்பாக. senthil balaji வழக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 13வது முறையாக அவர் பெயில் பெட்டிஷன் ரிஜெக்ட் ஆயிருக்கு. 13 முறை. இந்திய வரலாற்றிலே இது ஒரு உதாரணமா தொடர்ந்து இந்த வழக்கு ஆயிடும்னு நினைக்கிறேன் நான். அப்படி இருக்கும்போது இன்னமும் அவரை இலாக்கா இல்லாத அமைச்சராக வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த சிறையிலே, புழல் சிறையிலே பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சிறை கண்காணிப்பாளரும் சரி மற்ற அதிகாரிகளும் சரி தேசிய கொடியை அங்க ஏத்திட்டு அவங்க சல்யூட் பண்ணுவாங்க. அதே கைகளோடு அங்க இருக்கும் இலாக்கா இல்லாத அமைச்சருக்கும் அவர்கள் வணக்கம் செலுத்துவார்களா? இது என்ன மாதிரியான நடைமுறை? இது என்ன உதாரணத்தை இவர்கள் தருகிறார்கள்? அங்க இருக்கக்கூடிய கைதிகள் என்ன நினைப்பார்கள்? அப்ப என்ன குற்றம் செய்தாலும் அமைச்சராக தொடர முடியும்ன்றது ஒண்ணு. அப்ப வெளியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்ன நினைப்பாங்க? என்ன குற்றம் செய்தாலாவது அமைச்சர்களாக ஆகிவிட வேண்டும், இப்படித்தானே நினைப்பார்கள். இப்படி ஒரு தவறான முன்னுதாரணத்தை அரசியலமைப்பு சட்டத்தின் பார் உறுதிமொழி எடுத்த ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எப்படி செய்ய முடியும்? என்ன கேவலம் இது! அது ஒன்று. பொன்முடி வழக்கை பொறுத்தவரை நாளைக்கு தண்டனை கிடைக்கிறதோ இல்ல மீண்டும் ட்ரையல் தொடங்க வேண்டும் என்று சொல்கிறார்களோ அதனுடைய நீதியரசர் என்ன உத்தரவு தரப்போகிறார் என்பதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அது ப்ரெடிக்ட் பண்றது சரியாக இருக்காது. அவர் என்ன தண்டனை கொடுத்தாலும் பொன்முடி விவகாரத்தில் தவறு நடந்திருக்கிறது என்பதுதானே உண்மை. விழுப்புரம் கோர்ட்ல இருந்து அது வேலூர் கோர்ட்டுக்கு போகுது. விழுப்புரம் கோர்ட்ல அந்த ஜட்ஜ் 5 நாள் லீவ்ல எனக்கு இந்த ட்ரையல், நான் இந்த வழக்கை வந்து நடத்துறதுக்கு எனக்கு வந்து அனுமதிக்க வேண்டும், இதை நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது லீவ் வெக்கேஷன்ல இதை ஏன் பண்ணணும் அப்படின்னுட்டு அவங்க உடனடியா நீங்க வந்து அப்போ ஒரு ஆர்டர் போடப்படுகிறது அந்த கோர்ட்ல. அந்த ஆர்டர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டரா போடுறாங்க. அதாவது வேலூருக்கு அந்த வழக்கை மாத்தி ஜுடிஷியல் ஆர்டர் தான் நியாயப்படி போடணும். இல்லைன்னா சம்பந்தப்பட்ட அமைச்சர் பொன்முடியை எனக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்று கேட்டிருக்க வேண்டும். எதுவும் இல்லாம ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் எப்படி போட முடியும்? எதன் அடிப்படையில் அந்த வழக்கு முதல்ல வேலூருக்கு மாற்றப்பட்டது? வேலூருக்கு மாற்றப்பட்டதே மிகப்பெரிய தவறு. அதுலயே வந்து குளறுபடிகள் நடந்திருக்கிறது. அமைச்சருடைய அதிகார துஷ்பிரயோகம் அங்கே நடந்திருக்கிறதுன்றது அந்த இடத்துலயே ப்ரூவ் ஆயிடுது. அங்க வேலூருக்கு மாற்றப்பட்ட பின்னாடியும் 5 நாட்களில் எப்படி இந்த வழக்கை விசாரித்து ஒரு ஆர்டரையே எப்படி இதுக்கு போட முடியும்? அவர் அதிலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டார் என்று சொல்றது மிகப்பெரிய தவறு. அங்கேயும் அமைச்சரனுடைய அதிகார துஷ்பிரயோகம் நடந்திருக்கிறது. இப்ப இங்க வந்திருக்கு டிவிஎஸ்சி அப்பீல் படி இங்க வரும்போது நாளைக்கு அதற்கான தீர்ப்பை நீதியரசர் வாசிப்பார். இந்த லட்சணத்தில் நாளைக்கு என்ன வந்தாலுமே சரி, அமைச்சர் அவருடைய மீண்டுமே அது ட்ரையல் போனாலும் சரி, தண்டனை அவருக்கு வந்தாலும் சரி, அவர் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிருக்கிறாருன்றது அப்ப அங்க உறுதியாகிறது இல்லைங்களா?
இதே போலதான் அவருடைய செம்மண் குவாரி வழக்கம், ஹாஸ்டைல் விட்னஸ் எப்படி அந்த இதுல வந்து அங்க என்ன நடந்திருக்கிறது வேலூர் கோர்ட்ல, சாட்சியங்கள் வந்து இவர் அமைச்சராக இருக்கிறார் என்று அந்த சாட்சியங்கள் மிரட்டப்பட்டிருக்கலாம். பிறர் சாட்சியாக மாறும்போது அந்த வழக்கே 5 நாட்களில் முடிக்கப்படுகிறது என அமைச்சர் தன்னுடைய அதிகாரத்தை அங்கே பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப வர்ற செம்மண் குவாரி வழக்கு மற்ற வழக்குகள்லையும் அதுதானே தொடரும். தொடர்ந்து அமைச்சருடைய அதிகார பதவியை வைத்துக் கொண்டு சாட்சியங்கள் பிறர் சாட்சியங்களாக மாறுவார்கள் இல்லையா? அப்ப இவருக்கு சாதகமாக அமையும் இல்லையா? அதனால முதல்ல அவரு வழக்கு நடக்குது நடக்கல, தீர்ப்பு என்ன வருதுன்றதை தாண்டி அவர் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தே தீர வேண்டும். இவர்களுடைய அமைச்சர்கள் வழக்குகளை பொறுத்தவரை பொன்முடி வழக்கிலுமே கோர்ட்ல அவங்க ஹைகோர்ட்ல என்ன வாதாடுறாங்க அவருடைய வக்கீல்கள் அப்படின்னா, ஆர்டிகல் 164 படி ஆளுநருக்கு வந்து அதிகாரம்ன்றது அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு தான் அதிகாரம் இருக்கிறது. அவர்களை பதவி விலகச் சொல்வதற்கோ அப்படி பதவி விலக வேண்டும் என்று அவர் அந்த மாதிரியான முன்மொழிவதற்கோ அவர் வந்து சைன் பண்றதுக்கோ அதற்கான அதிகாரம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அதே ஆர்டிகல் 164 கிளாஸ் 4ல constitution of India article 164 clause 4ல என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 6 மாதங்களுக்குள்ள ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து அவர் வந்து அவருடைய செயல்பாடு இல்லை என்றால் அவர் சட்டமன்ற உறுப்பினராகவே தொடர முடியாது அப்படின்னும் பட்சத்துல ஆளுநருக்கு உட்பட்ட அதிகாரத்திலேயே இது வருகிறது. அப்படின்னும் போது இப்ப நம்மளுடைய senthil balaji வழக்கை எடுத்துக்கோங்க. செப்டம்பர் மாதம் அவர் ஆகஸ்ட் எண்ட்ல 6 செப்டம்பர் அவர் அரெஸ்ட் ஆகுறாரு. 13 முறை பெயில் பெட்டிஷன் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட 140 நாட்கள் 4 மாதங்களுக்கும் மேலாக ஆக போகிறது. இன்னும் ஒரு 1.5-2 மாதங்கள்ல அந்த 6 மாத காலமே முடிய போகிறது என்னும் போது இன்னும் அவர் அமைச்சராக தொடர்கிறார். இதெல்லாம் அரசுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்களா? முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியாதா? சட்ட ரீதியாக ஆலோசனைகள் அவர் செய்வதில்லையா? பொன்முடி விவகாரத்திலும் இதேதான். செம்மண் குவாரி வழக்கும் சரி, அவர் இருந்து துபாய் வரைக்கும் அவர் சொத்துக்களை வாங்கி குவித்திருப்பது, 41 லட்சத்திற்கு சொத்துக்களை வாங்கி 100 கோடிக்கு விற்பது என்பதெல்லாம் என்ன மாதிரியான அநியாயங்கள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன? இவர்கள் எந்த தார்மீக அடிப்படையில் அல்லது எந்த சட்டத்தின் அடிப்படையில் அல்லது எந்த நியாயத்தின் அடிப்படையில் இவர்கள் அமைச்சர்களாக தொடர்கிறார்கள் என்பதை வெட்கக்கேடு, அவமானம். தமிழ்நாடு வரும் காலங்களில் எங்களுடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா எல்லா துறைகளிலும் கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட துறைகளில் தொடர்ந்து 5 முறை அவார்டு வாங்கினது இந்திய அளவில் முதலிடம்ங்கிறது போய் இந்திய அளவில் ஊழலில் தமிழ்நாடு இந்த ஆட்சி காலத்தில், முதலமைச்சர் ஸ்டாலின் காலத்தில், திமுக ஆட்சி காலத்தில் இந்த விடியாத திராவிட வெக்கங்கெட்ட மாடல்ல ஒரு உதாரணம் ஆகிவிடுமோ என்ற பயம்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிகமாக இருக்கிறது.
நீங்க இந்த கேள்விகளை முன்வைக்கும் போது திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்களும் சொத்து குவிப்பு வழக்கில் இந்த மாதிரி பலமுறை விசாரணைகள்லாம் நடந்தது, அப்போ அவங்கெல்லாம் பதவியை ராஜினாமா பண்ணாங்களா, அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க இதை கேட்கறதுக்கு தார்மீக உரிமை என்பது இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கிறாங்க.
அவன் அதுதான் சொல்றேன் நானு, அவங்க என்ன பண்ணாங்கன்றதை தாண்டி அதுதான் அன்னைக்கு சொன்னாரு இல்லையா, வழக்கு என்று வந்து விட்டாலே அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு எங்க அமைச்சர்கள் உட்பட எல்லாரையும் சொன்னார். இன்னைக்கு வந்துருச்சு இல்ல, நீங்க பண்ணீங்களா? எதை கேட்டாலும் நீங்க பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டா எப்ப பார்த்தாலும் கொட்டப்பாக்க பத்தி பேசுறதே தானே இவர்களுக்கு வேலையாகி இருக்கிறது. அண்டை மாநிலத்தை பார், அதிமுகவை பார், annamalai யை பார், அங்கே பார், இங்கே பார், இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இல்ல இந்த மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கிறத தாண்டி இப்ப நீங்க முதல்ல நீங்க அப்ப ராஜினாமா பண்ணி முன்னுதாரணமாக இருக்க வேண்டியது தானே. இவ்வளவு சட்டம் பேசக்கூடியவர்கள் எதிர்கட்சி காலத்துல எதிர்கட்சியாக இருந்த போதெல்லாம் ஆளுநர் ஆட்டுக்கு தாடி, அப்ப இப்ப ஆளுங்கட்சி ஆட்டு அவன் ஆட்சி வரும்போதெல்லாம் ஆளுநர் உங்களுக்கு ஆட்டுக்கு தாடியாகி விடுவார். ஆனால் நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போதெல்லாம் சிபிஐ விசாரணை வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எடுத்ததுக்கெல்லாம் நீங்க ஓடி போய் இந்த அமைச்சர்கள் வந்து நீங்க ராஜினாமா செய்ய சொல்ல வேண்டும். சட்டையை கிழித்துக் கொண்டு ஆளுநர் மாளிகைக்கு தானே ஓடினீர்கள். 13 முறைக்கு மேலாக ஓடினீர்களே. நீட்ல இருந்து மற்ற விவகாரங்கள் அனைத்துக்குமே நீங்க அங்கதானே ஓடுனீங்க. அப்ப ஆளுநர் தேவைப்பட்டார். உங்களுக்கு எல்லாமே ஆப்போசிட் உதாரணங்களை தான் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப சொத்து குவிப்பு வழக்கை பொறுத்தவரை அம்மாவின் மீது போடப்பட்டது இவர்களாக காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் இவர்கள் ஆட்சியில் அதிகார துஷ்பிரயோகத்தை ஏற்படுத்தி இவர்கள் வழக்கை போட்டாங்க. அதுவே ஒரு பொய் வழக்கு தான். ஆனாலும் அப்போது அம்மா உயிரோடு இருந்தாரா? உயிரோடு இருந்தவரை என்ன நிலைப்பாடு? சட்டத்தின் அடிப்படையில நம்ம பார்க்கலாம். உயிரோடு இருந்தவரை அவர் குற்றவாளி கிடையாது, அவ்வளவுதான். அங்கேயே மேட்டர் சால்வ். அப்புறம் நீங்க எப்படி ஒரு பொய்யான உதாரணத்தை காட்டிக் கொண்டிருக்க முடியும்? உங்கள் அமைச்சர் இப்போ ஒரு அமைச்சர் குற்றவாளிங்க, ஒரு அமைச்சர் குற்றவாளி. அவர் விசாரணைக்கே போகாமல் தப்பித்து பயந்து நாடகங்களை ஆடி இன்றைக்கும் அவரை அமைச்சராக வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். யார் நீங்க கேக்குறீங்கல்ல, அந்த யார் அப்பன் வீட்டு பணத்தை கொடுக்க போறாங்கன்னு. இப்ப யார் அப்பன் வீட்டு பணத்தில் அவர் சிறையில் இருக்கிறார்? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க முதல்ல. இப்ப உயிரோடு இருக்கிறார், ஸ்டில் is alive, நல்லா இருக்கட்டும், வேண்டாங்களே, சிறையில் இருக்கிறார். எதற்காக அவரை இலாக்கா இல்லாத அமைச்சராக வைத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதற்கு இதுவரை முதலமைச்சரோ அந்த அமைச்சரவையில் யாரோ பதில் சொல்லியிருக்காங்களா? அது அவங்க தார்மீக கடமை இல்லையா? மக்களுடைய வரிப்பணத்தில் தானே இங்க இந்த அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுக்கு பதில் சொல்வாங்களா? அது இப்ப பொன்முடி இப்ப வரப்ப 2 வழக்குகள் கிட்டத்தட்ட. இந்த வழக்கு இவர்கள் செம்மண் குவாரி வழக்கும் சரி, அது சூமோட்டோவாக எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ சொத்து குவிப்பு வழக்கும் சரி, இன்னும் அமைச்சர்கள் துரைமுருகன்ல இருந்து மற்ற அமைச்சர்கள் உட்பட எல்லார் மீதும் அநேக ஒரு 7-8 அனிதா ராதாகிருஷ்ணன் உட்பட 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் மீது இந்த வழக்கு இருக்கிறது. அனைவரும் நீங்கள் ராஜினாமா செய்து முன்னுதாரணமாக இருங்களேன். கிட்டத்தட்ட இந்த வழக்கு அந்த ஆர்டர் கண்டிஷனுக்கே வந்துருச்சு. நாளைக்கு அதற்கான தீர்ப்பே வரப்போகிறது பொன்முடி அவர்களுக்கு. இன்னும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? யார் அப்பன் வீட்டு பணத்தில் இவர் தேசிய கொடியை காரில் ஏற்றிக்கொண்டு எங்களுடைய வரி பணத்தில் உட்கார்ந்து கொண்டு இவர் மக்களை பார்த்து ஓசி பஸ் என்று கேவலமாக பேசுகிறார். இதுதான் உங்கள் தார்மீகமா? என்ன அடிப்படையில் அவர்கள் அமைச்சர்களாக தொடர்கிறார்கள்? எங்களுடைய அமைச்சர்களாக, முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய முதலமைச்சராக அம்மா இருந்த போதும் சரி, என்ன தண்டனை எப்போது வழங்கப்பட்டு விட்டது? யார் தொடர்ந்தார்கள்? உதாரணம் சொல்ல முடியுமா? வழக்கு தான் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த தீர்ப்பு வரும்போது அம்மா கிடையவே கிடையாது. அவர் ஒருவர் இல்லாத பட்சத்தில் அவர் அந்த தீர்ப்புக்கு உட்படுத்தப்படவே மாட்டார். இதுதானே சட்டம். நீங்க ஊரை ஏமாத்துறதுக்காக என்ன வேணா சொல்வீங்க, அதெல்லாம் நியாயமாயிடுமா? ஆனாலும் 2016 நீங்கள் பொய் வழக்கு போட்டு குற்றவாளி என்று நிரூபிக்கப்படாத பாடுபட்டு பல்வேறு மாநிலங்களுக்கு வழக்குகளை மாற்றியும் கூட மக்கள் அம்மாதான் இந்த தமிழ்நாட்டுக்கு அவரால் தான் தாயாக செய்யாக நம்மளுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்ள முடியும். 2016 வெற்றி பெற்றார்களா இல்லையா? மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. உங்களுடைய பொய் பிரச்சாரங்கள் எங்களுக்கு ஒருபோதும் அவசியம் இல்லை. அது எங்களை ஒருபோதும் பாதிக்கவும் பாதிக்காது.
சென்னை பெருவெள்ளத்தை தொடர்ந்து தென் மாவட்டங்களில் மழை பெய்து கடுமையான பாதிப்புகள் இருக்கு. அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? உங்களுடைய பார்வை என்ன?
அரசினுடைய செயல்பாடு, அரசு எங்க செயல்பட்டது? முதலமைச்சர் எனக்கு எப்போதும் இந்தியா கூட்டணி தான் முக்கியம் அப்படின்னு என்னமோ நாளைக்கே இவர்கள் பிரதமர் வேட்பாளரை முடிவு செய்து விட போகிற மாதிரியும், நாளைக்கே இவர் காவிரி தண்ணியை வாங்கிட்டு வந்துட போற மாதிரியும், நாளைக்கே இவர் நீட் உரிமையை ஒரே கையெழுத்துல இவங்களே வாயில வடை சுட்ட மாதிரி நீட் உரிமையை வாங்கிட்டு வந்துட போற மாதிரியும் இல்ல இவர் அந்த கூட்டணிக்கு போய்கிட்டு இருக்கார். அங்க ஒரு பிணம் மிதந்து கொண்டிருக்கிறது, ஒரு முதியவரின் பிணம் மிதந்து கொண்டிருக்கிறது. மற்றொருவர் அங்கே ஸ்ரீவைகுண்டத்துல நெல்லையில பாத்தீங்கன்னா ஒரு 45 வயது மதிக்கத்தக்க நபர் 2 ஒரு பதின்ம வயது குழந்தைகள், ஒரு பையன் ஒரு பொண்ணு, அந்த தந்தையார் பிணத்தை வைத்துக் கொண்டு அதை எங்கே கொண்டு செல்வது என்று கூட தெரியாமல் பக்கத்துல உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. முதலமைச்சர் அங்கே போய் இந்தியா கூட்டணியில் அங்க பூங்கொத்து வாங்கி சிலாகித்துக் கொண்டிருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
பிரதமரையும் சந்திச்சிருக்காங்களே.
யார் அங்கே போய் பார்த்தார்கள்? என்ன நடந்தது? ஒரு பண்ணுக்கோ இல்ல ஒரு குடி தண்ணீருக்கு கூட வழி இல்லையா எங்க நெல்லையில. முதலமைச்சர் அங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நீங்க நிதி கேட்கவே போனீங்க அப்படின்னா கூட, நிதி கேட்கிற நீங்க முதல்ல இந்தியா கூட்டணிக்கு தான் போனீங்க, அந்த கூட்டணி கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக. ஏன் நிதி நீட்டுக்கெல்லாம் நீங்க பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் இங்க இருந்தே நீங்க கடிதம் எழுதிக்கிட்டு இருக்கும் போது எத்தனை முறை நீங்க பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சீங்க? 39 எம்பிக்களை வைத்துக் கொண்டு எத்தனை முறை போராட்டங்களை நடத்தினார்? உதயநிதியோ முதலமைச்சரோ எத்தனை முறை டெல்லிக்கு அதுக்கெல்லாம் நீங்க போய் காவிரி நீருக்கோ நீட்டுக்கோ அதுக்கெல்லாம் பயணப்படல. இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு மட்டும் உடனடியா போக முடியுது. நீங்க கேட்ட நிதி மட்டும் நாளைக்கே வந்துட போது அதெல்லாம் நீங்க அறிக்கையிலயோ ஒரு போன்லயோ கேட்க முடியாதா? இங்க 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 பாத்தீங்கன்னா தண்ணீர் வெள்ளத்தில் மக்கள் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். குடிக்கவும் தண்ணி இல்ல, குளிக்கவும் தண்ணி இல்ல, வாழ்வா சாவான் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரயில் அந்தரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. யாரு உள்ள இருக்காங்க யாரு வெளியில இருக்காங்கன்னு கூட தெரியல. மக்கள் எப்படி மீட்பதுன்னு கூட எங்களுக்கு தெரியல. வானிலை அறிக்கை சரியா இல்லைன்னு ஆட முடியாதவர்களுக்கு கூடம் கோணல் என்பது போல நீங்க பதில் சொல்லிக்கிட்டீங்க. அந்த பதில கூட முதலமைச்சர் சொல்லவில்லை. அவர் எங்கேயோ போய் டெல்லியில் உட்கார்ந்து கொண்டு வானிலை அறிக்கை சரியாக தரவில்லைன்னு ஒரு சால்ஜாப்பு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது என்ன மாதிரியான நிலைப்பாடு? இது என்ன மாதிரியான நிவாரணம்? இது என்ன மாதிரியான கவர்னன்ஸ் சொல்லுங்க நீங்களே.
இல்லை, வானிலை ஆய்வு மையம் வந்து 21 சென்டிமீட்டருக்கு மேலே போனால் ரெட் அலர்ட் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் 90 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்கு. எங்களுக்கு சரியான அளவில் முன்னெச்சரிக்கையாக இதெல்லாம் சொல்லியிருந்தா நாங்கள் இன்னும் பெட்டராக பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
அப்ப 21 சென்டிமீட்டர் பெய்தா மட்டும் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? என்ன பண்ணிருப்பீங்க? 21 சென்டிமீட்டர் பெய்யலாமா? அப்ப மட்டும் ஒரு 3 அடிக்கோ 4 அடிக்கோ வெள்ளம் வராதா? நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ரெட் அலர்ட்னு சொல்லிட்டாங்க. அது எத்தனை சென்டிமீட்டர்ன்றது it's doesn't matter. அது எத்தனை வருதுன்றது அப்புறம் விஷயம். ஆமா வந்ததுதான், அந்த விஷயத்தை தூரம் வைங்க. இது ரெட் அலர்ட்னாலே என்ன வரும்ன்றதுக்கு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை, மிக பெரும் ஆக பெரும் முன்னெச்சரிக்கை தானே அது. அதை கொடுத்துருக்காங்கல்ல. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? தாழ்வான பகுதிகளில் இருக்கவங்க, கரையோர பகுதிகளில் இருக்கவங்க, தாமிரபரணி வெள்ளம் வரக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள், நீங்க தான் தூர்வாரும் பணிகளையே செய்யலையே, குடிமராமத்தே செய்யலையே. மணலை தானே நீங்க ட்ரோன் வச்சு அளக்குற அளவுக்கு நீங்க ஆற்று மணல்களை அள்ளி கொண்டிருக்கிறீர்கள். அது ஒரு வழக்கு தனியா இருக்குது, பெரிய ரெய்டே போயிட்டு இருக்கு. அந்த கதையை எடுத்து அது தனி டிபேட். அது ஒரு பெரிய 1 மணி நேரம் இன்னைக்கெல்லாம் பேசலாம். அதை
மீட்பு பணிகளுக்காக அமைச்சர்கள் களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. udhayanidhi stalin அங்கே போயிருக்காரு.
அங்க இருக்கும் மக்களுக்கு உணவு ஏற்பாடு பண்ணிருக்கணும். அங்க இருக்கக்கூடியவர்களை வந்து இப்ப தாழ்வான பகுதிகள்ல, மற்ற பகுதிகள்ல வெள்ளம் வரக்கூடிய பகுதிகள்ல இருக்கும் ஏரி, குளம், கண்மாய் பக்கத்துல இருக்கக்கூடியவங்க, ஆக்கிரமிப்பு கட்டடங்களில் இருக்கக்கூடியவர்களாம் நீங்க கூட்டிட்டு வந்து எதற்கான வாய்ப்பு, அங்க எங்கெல்லாம் வெள்ளம் வரும், எங்கெல்லாம் இந்த அதிகபட்ச மழை வந்தா இருக்க முடியாதுன்ற இடத்துல நீங்க எல்லாரும் ரெஸ்கியூ பண்ணிருக்கணும் இல்லைங்க முன்னாடியே. எத்தனை நிவாரண முகாம், ஒரு நிவாரண முகாம் போடப்பட்டது இல்ல, ஒரு உணவுக்கு வந்து ஒரு சோசியல் கிச்சன் போட்டு அத்தனை பேருக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டது, குடிநீர் ஏற்பாடு பண்ணப்பட்டது, மற்ற விஷயங்களுக்கான அடிப்படை ஆதார வசதிகள் ஏற்பாடு படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்லுங்க பாக்கலாம்.
இல்ல, மீட்பு பணிகளுக்காக அமைச்சர்கள் அங்க அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்களே. udhayanidhi stalin போன்றவர்கள் போயிருக்காங்க.
ஏன் பண்ணல நீங்க? ரெட் அலர்ட்னாலே அதானங்க அர்த்தம். ஒரு நிவாரண முகாம் ஏற்பாடு பண்ணீங்களா? ஒரு குழு முன்னாடி போட்டீங்களா? நீங்க முன்னாடி போட்டு அங்க ஏதாவது அமைச்சர்கள் நடமாட்டம் தெரிஞ்சுதா உங்களுக்கு?
என்ன ரெஸ்கியூ ஆபரேஷன்ஸ் பண்ணி வச்சிருந்தீங்க நீங்க?
இல்ல,
எதையுமே பண்ணாம மழை மேல குறை சொன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா மழை வந்து சாட்சி சொல்லாதுன்னா.
மழை பாதிப்புகளுக்கு பிறகு அதிகாரிகள் குழு அமைக்கப்பட்டிருக்கு. அமைச்சர்கள் உதயநிதி, தங்கம் தென்னரசு போன்றவர்கள் அங்க போயிருக்காங்க. டெல்லியிலிருந்து திரும்பியவுடன் முதலமைச்சர் ஸ்டாலினும் இன்னைக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லாம் போயிருக்காங்க.
மழை வந்த பின்னாடி எல்லாம் ஏங்க அப்ப மழை எப்ப போறீங்க? முதலமைச்சர் எப்ப போறாரு? ஆசுவாசமா போயிட்டு அந்த கூட்டத்துல எல்லாம் கலந்து விட்டு எல்லாம் நல்லா அங்க போயிட்டு நீங்க எல்லார்கிட்டயும் அங்க அந்த கூட்டணியிலே வந்து பிரதமர் வேட்பாளர் இப்போதைக்கு கிடையாது எங்களுக்கு அப்படின்னு சொல்றதுக்கும் இதை முடிவு பண்ண வைப்போம். நீங்க உங்களுக்கு யார் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சார்கள் முதல்ல உங்களை? நீங்க பிரதமர் வேட்பாளரா முதல்வர் வேட்பாளரா? முதலில் முதலமைச்சரா தமிழ்நாட்டு மக்கள் தான் உங்களை தேர்ந்தெடுத்தாங்க. இங்க இருக்கிறவங்க அடுத்த வேலை என்ன நடக்கும், உயிர் இருக்குமா இருக்காதான்னு தெரியாம போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல டெல்லி கூட்டத்துல இவருக்கு என்னங்க வேலை? என்ன வேலை இவருக்கு? அங்க போய் உட்காந்துட்டு ஹிந்தி வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணிட்டு இருக்கீங்க. அங்க நிதிஷ்குமார் சொல்றாரு நீங்க முதல்ல இந்திய கத்துக்கோங்கன்றாரு. அப்புறம் இதுலயே இவர்களுடைய கோரிக்கை டிரான்ஸ்லேஷன் கொடுங்க அப்படின்னா கேட்கறதுக்கே அங்க நாதி இல்ல. அந்த கூட்டணியில காவிரி தண்ணி பக்கத்துல உட்காந்துருக்க காங்கிரஸ் கிட்ட வாங்கிட்டு வர உங்களுக்கு எத்தனை புள்ளி இந்தியா கூட்டணி புள்ளி கூட்டணி இருந்தாலும் உங்களுக்கு அங்க கேட்க வக்கு இல்ல உங்களுக்கு. நீங்க இப்ப போய் அங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை அவமானப்படுத்தி அனுப்புகிறார்கள், டிரான்ஸ்லேஷன் எல்லாம் தர முடியாது, நீங்க வேணும்னா ஹிந்தி கத்துக்கோங்க, நம்ம இந்துஸ்தான்ல தான் இருக்கோம் அப்படின்னு நிதிஷ்குமார் பேசுறாரு. இந்த சின்ன கோரிக்கை ஒரு டிரான்ஸ்லேஷன் கூட தர முடியாதுன்னு சொல்றவங்க நாளைக்கு நீங்க மத்திய அரசுல உங்க இன்கேஸ் ஆட்சி அமைந்தா என்னத்தை வாங்கிட்டு வருவீங்க நீங்க? இப்ப இருக்கக்கூடிய கூட்டணியில நீங்க இந்த பக்கத்துலதான் இருக்குது கர்நாடகா. அந்த கூட்டணியில பல பல முறை டி.கே. சிவகுமார் எல்லாம் வந்து அங்க பதவி ஏத்துக்கும் போது நீங்க போனீங்க. என்ன தண்ணி பத்தி பேசுனீங்களா நீங்க? காவிரி நீர் வேண்டும்னு 2 மாசத்துக்கு முன்னாடி காவிரி நீர் பட்டப்பாடு அந்த அன்னைக்கு அளவு ஒதுக்கீடு செய்யப்பட்ட அலோகேட் செய்யப்பட்ட அளவீடு நமக்கு கிடைச்சுதா? அதை பத்தி இன்ன வரைக்கும் இந்த முதலமைச்சர் வாயை திறந்தாரா? அதுக்கப்புறம் என்ன குழு போடுறீங்க? ரெட் அலர்ட் கொடுத்த பின்னாடி முன்னாடியே போட்ட அந்த மக்களை வருமுன் காப்பது நல்ல அரசா? வந்த பின்னாடி புலம்பிட்டு நான் குழுவை போட்டேன், அமைச்சர்களை அனுப்பிட்டேன்னு சொல்றது என்ன மாதிரியான நிலைப்பாடு? அப்ப கூட எப்ப அனுப்புறீங்க நீங்க? எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அங்க போயிட்டு நேத்து போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் அவர்களை சேவ் பண்ணிட்டு எங்களால் முடிந்த நிவாரண உதவிகளை கட்சி சார்பாக எங்க எதிர்கட்சி தலைவரும் அமைச்சர்களும் போய் நின்னு செய்யறாங்க. அது கழிச்சு ஒரு 24 மணி நேரம் ஒரு 30 மணி நேரம் கழிச்சு தானே ஆளுகின்ற அரசு போகுது. அப்ப உங்களுக்கு நீங்க எதற்கு தான் ஆட்சியில் இருக்கிறீங்க? ராஜினாமா பண்ணிட்டு போங்க. இதை கூட செய்ய வக்கில்லாத துப்பில்லாத ஒரு அரசாங்கம் டெல்லியில் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அரவிந்த் கெஜ்ரிவாலோட அப்படி என்ன ஒரு பெரிய மீட்டிங் உங்களுக்கு? என்ன சாதித்தீர்கள் நேற்று நீங்க டெல்லியில போயிட்டு என்ன சாதிச்சுட்டு வந்தீங்க? கை நிறைய நிதி வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இல்ல அங்கிருந்தே மக்கள் என்ன பண்றாங்க? நீங்க அங்கிருந்து நீங்க ஒரு அறிக்கைகள் கூட தரணும்னு அவசியம், ஒரு வீடியோ கால்ல வந்திருக்கலாமாங்க. மத்ததுல எல்லாம் முதலமைச்சர் சொல்றாருல்ல, அவங்க பூத் கமிட்டி கூட்டத்துல என்னுடைய போஸ்டர் நீங்க வந்து ஒரு IT wing நிர்வாகி மாதிரி பேசுறாருல, என்னுடைய போஸ்டுக்கு லைக் மட்டும் பண்ணா போதாது, நீங்க ஷேரும் பண்ணணும் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் போட்டோ ஷூட் விளம்பரத்திலயே இருக்கீங்களே. அங்கிருந்து ஒரு வீடியோ கால்ல அந்த மக்கள் கிட்ட இல்ல அந்த அதிகாரிகள் கிட்ட பேசி என்ன போயிட்டு இருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்கலாம்ல.
அங்க இருந்து வீடியோ கால்ல ஒரு கான்பரன்ஸ் நடத்திருக்காங்க.
நேற்று முன்தினம் இரவு அங்க போயிருந்தப்ப அங்கிருந்த அதிகாரிகளோடையும் களத்திலிருந்த அமைச்சர் udhayanidhi stalin உள்ளிட்டவர்களோடு காணொலி காட்சி வாயிலா ஆலோசனை நடத்தியிருக்காரு.
அமைச்சர் உதயநிதி என்ன பண்ணிட்டு வந்தாரு அங்க? எவ்வளவு நேரம் இருந்தாரு? எதுக்காக இங்க வர்றாரு? அமைச்சர் உதயநிதி இங்க வந்து என்ன பண்ண போறாரு இப்போ? அவர் தானே சிறப்பு செயலாக்க திட்டத்துறை அமைச்சர். ஒரு அதிகாரியோ முதல்வரோ இல்ல முதல்வர் பதவியில் அமர்ந்து விட வேண்டும், எப்போது துணை முதல்வர் ஆகலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உதயநிதியோ எவ்வளவு நேரம் அங்க இருந்தாங்க? என்ன மாதிரியான ரெஸ்கியூ ஆபரேஷன்ஸ் பண்ணாங்க சொல்ல முடியுமா? பட்டியலிட முடியுமா இவங்களால? எவ்வளவு நேரம் இருந்தார்? எங்க எதிர்கட்சி தலைவர் நேற்று காலையில 10:30 மணிக்கெல்லாம் அங்க இருக்காரு. அப்ப உதயநிதி இருந்தாரா? என்ன பண்ணாருன்னு சொல்ல முடியுமா? முதலமைச்சர் டெல்லியில இருந்து பேசினாருன்னா ஏன் ஒரு பொதுமக்கள்கிட்ட 4 பேர்கிட்ட பேச முடியாது அவரால? என்ன உத்தரவாதம் கொடுத்தார் டெல்லியில இருந்து பேசி? எவ்வளவு நேரத்துல இந்த வெள்ளம் போகும்? சரி, மழை அளவு தான் உங்களால கணிக்க முடியாது. அதாவது உங்க லாஸ்ட் பட்ஜெட்லயே உங்களுடைய பிடிஆர் இருக்கும்போது 10 கோடி ரூபாய் நாங்க வந்து துல்லியமான மழை அளவை கணக்கிடுவதற்காக நாங்க 10 ரேடார்ல இருந்து 100 மழை மானிகள்ல இருந்து 400 இடங்கள்ல டெம்பரவரி அந்த கால் சென்டர்ஸ் எல்லாமே நாங்க போடுறதுக்கு 10 கோடி ரூபாய் ஒதுக்குறோம்னு சொன்னாங்க. என்னாச்சு அதெல்லாம்? இனிமே துல்லியமா கணக்கிட்டுருவோம்னு பேசுனீங்களே லாஸ்ட் பட்ஜெட்ல. முதலமைச்சர் அதெல்லாம் பத்தி என்ன சொன்னாரு? அப்படி ஒரு கணக்கீடுகள் அவர் நடத்தப்பட்டதா? அப்ப எங்க ஃபெயில்யூர் ஆச்சு, எங்க மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆச்சு, நான் என்னெல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்கேன் அப்படின்றது ஒரு அறிக்கை வாயிலா கூட சொல்லிருக்கலாம்ல. நேத்து நான் அங்கிருந்து வீடியோ கால்ல பேசி என்ன பண்ணேன்னு. இது வரைக்கும் மக்களை காப்பாற்றுவதற்கும் சேவ் பண்றதுக்கும் ரெஸ்கியூ பண்றதுக்கும் அவர்களை பசி ஆற்றுவதற்கும் தாகம் தீர்ப்பதற்கும் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? அவ்வளவு ஏன் நேத்து ஓரளவு மழை கிடையாது. அந்த ஸ்ரீவைகுண்டம் பகுதியில நின்று கொண்டிருந்த அந்த ட்ரெயின்ல இருக்க மக்கள் அவர்களாகவே கை குழந்தைகளையும் முதியோர்களையும் லக்கேஜையும் தூக்கிட்டு நடந்து போறாங்க. அந்த ஊர் மக்கள் அங்க சாப்பாடு போட்டிருக்காங்க. அந்த ஊர் மக்களால் முடிந்தது அங்க அரசு எந்திரத்தால முடியலையா? ஒரு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்க முடியலையா? இல்ல அப்படி வரக்கூடியவர்களை காப்பாற்றி கொண்டு அந்த என்டிஆருக்கோ எஸ்டிஆருக்கோ அங்க போய் அவர்களை அழைத்து வரக்கூட முடியலன்னா மக்களாகவே தானே எல்லாம் செய்துக்கிட்டாங்க. உங்களுக்கு மட்டும் வழி இல்லாம போயிடுச்சா? எங்க எதிர்கட்சி தலைவர்ல இருந்து எங்க அமைச்சர்கள்ல இருந்து எல்லாருமே அங்க போய் நின்று அத்தனை ஏற்பாடுகளையும் பண்ணி உடனடியாக முடிந்த நிவாரணத்தை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் வழி இருந்தது, உதயநிதிக்கும் முதலமைச்சருக்கும் அங்க போறதுக்கு வழி இல்லையா? இப்படி எல்லாவற்றிலுமே ஃபெயில்யூர் கவர்மெண்டா தான் இது இருக்குது. மிஸ்மேனேஜ்மெண்ட் தான் நடந்துட்டு இருக்கு. வெறும் மீடியா மேனேஜ்மெண்ட்டையும் போட்டோ ஷூட்டும் தான் நடத்திட்டு இருக்கீங்க. சென்னை வெள்ளத்துல நீங்க உங்களுடைய லட்சணம் என்னன்றது தெரிஞ்சது. அதே லட்சணம் தான் இன்றைக்கு நெல்லையிலேயே எதிரொலிச்சிருக்கு. சென்னை வெள்ளத்தையே இன்னும் சீராக இவர்களால் சரிப்படுத்த முடியல. அப்படி இருக்கும்போது டெல்லி நெல்லையில ஒரு 3 நாள் ஒரு வார கால இடைவெளியில் தான் இந்த புயல் வந்திருக்கிறது. அந்த இங்க எடுத்துக்கிட்ட அந்த அனுபவத்தை கொஞ்சமாவது அங்க கொண்டு போய் செயல்படுத்தி அதை செயல்படுத்திருந்தா கூட நீங்க ஒதுக்கினேன்னு சொன்ன நிதிகளை ஏற்கனவே ஒரு 4000 கோடி ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டைஸ் பேக்கேஜ் சந்தி சிரிக்கிறது ஊருக்கே தெரியும். எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் இந்த 6000 ரூபாய் மொத்த பொருட்களும் அழிஞ்சிருக்கு. எங்களுடைய வாகனங்கள்லாம் டெல்லியில சாரி தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் பாழாயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு குடும்பத்திற்கும் 50,000ல இருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் நிச்சயமா அந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க. அதை வாங்குறதுக்கே இவங்க கொடுக்குற பணம் வந்து 1 லட்சம் ரூபாய் தேவைப்படும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும். ஏதோ 6000 கொடுத்துருக்கீங்க, குறைஞ்சபட்சம் ஒரு 12,000. அதே போல எண்ணூர்ல எண்ணெய் கழிவு பகுதி இன்ன வரைக்கும் சரியாகவே இல்லை. அதுக்கெல்லாம் உங்களுக்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து சிபிசிஎல் ஒரு அழுத்தம் கொடுத்து இதை உடனடியாக நீக்க வேண்டும். அந்த இடத்துக்கு முதலமைச்சர் வந்து பார்த்தாருங்களா முதல்ல எண்ணூர் அந்த கழிவு பகுதியில எண்ணெய் கழிவுகள் கலந்ததை? இன்னைக்கு கூட அந்த செவர்கள்ல இருந்து ஒவ்வொரு வீடுகளிலும் அவங்க கைகள்ல இருந்து எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்குங்க அந்த எண்ணெய் கழிவுகள்னால. இன்னும் கூட அதை யாரும் கிளியர் பண்ணவே இல்லை. முதலமைச்சர் அதெல்லாம் காற்றில் பறக்க விட்டுட்டாரு. 25,000 ரூபாய் குறைந்தபட்சம் அவர்களுக்கு வந்து நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை எதையுமே கூட காதுல வாங்கல. அந்த மக்களை போய் பார்ப்பதற்கு கூட நாதி இல்லை. இந்த லட்சணத்துல நெல்லையில புயல் வரும்னு சொன்ன பின்னாடியும் வானிலை அறிக்கை மீது குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, வெக்கமாக இல்லையா இவர்களுக்கு? அந்த அமைச்சர்கள் எங்களுக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்றீங்க. சரி, எதுவுமே கூட இல்லாம போட்டாங்க. புயல் வரும்னு சொல்லிட்டாங்க. சென்னையில் கிடைச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சாவது இங்கதான் உங்களுடைய நிவாரண லட்சம் கேவலமாகி விட்டது. உங்கள் ஆட்சியில் வருவதற்கு காரணமாக இருந்த சென்னையை தான் நீங்க கைவிட்டுட்டீங்க. உங்களுக்கு இந்த அனுபவத்தை வச்சாவது நீங்க அங்க முன்னாடியே மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தாக்கா இந்த நிலைமைக்கு அந்த மக்கள் வந்திருக்க மாட்டாங்களே. இன்ன வரைக்கும் அவர்களை எட்டி பார்க்க ஆட்சியாளர்களுக்கு மனமும் இல்லை வழியும் இல்லைன்னா இது என்ன மாதிரியான ஆட்சி? இதையெல்லாம் விட்டுட்டு என்னமோ இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பிரதமர் கனவில் மிதந்து கொண்டிருக்கிறார். இதுதான் எங்களுடைய புரட்சி தலைவர் அன்னைக்கே பாடினார், மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றை தான் மனதில் கொள்ளுவார்னு. இன்னும் இது மட்டும் இல்லாம எப்ப பார்த்தாலும் வெள்ளத்துல நின்னு போட்டோ எடுத்து ஒரு போஸ்ட் கொடுத்து அந்த இதுல நீங்க 6,000 ரூபாய் குடுக்குறீங்க பாருங்க. அது யானை பசிக்கு சோள பொறி கூட கிடையாது. இருந்தாலும் அந்த 6,000 ரூபாய் உங்க படத்தை போட்டு நீங்க வெள்ளத்துல என்னமோ மக்களை வந்து சந்திச்ச மாதிரி இவ்வளவு பெரிய படத்தை போட்டு நீங்க குடுக்குறீங்க. இது என்ன மாதிரியான விளம்பரம்? இது யார் அப்பன் வீட்டு பணம்? எதை எடுத்து என்னமோ சொல்லுவாங்களே கிராமங்கள்ல, அதே போல எங்க ஊரா விட்டு நெய்யே எங்க அண்ணன் பொண்டாட்டி கையின்னு, அது மாதிரி வரி பணத்தை எடுத்து கொடுப்பதற்கு நீங்கள் எதையும் ஒழுங்கா உருப்படியா பாதுகாக்கல. நீங்க 4000 கோடிக்கு என்ன ஆச்சுன்னு இது வரைக்கும் வெள்ளை அறிக்கை கொடுப்பதற்கு கூட உங்களுக்கு வழி இல்லை. மக்கள் பணத்தை எடுத்து மக்களுக்கு சும்மா கொஞ்சம் அப்படி காட்டுறதுக்கு உங்களுக்கு விளம்பரம் தேவைப்படுகிறது. என்ன ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டிய அவசியம் என்ன? இந்த வெள்ளத்துல டிசம்பர்ல இந்த 3, 4, 5 தேதிகள்ல முதலமைச்சர் எத்தனை இடங்களுக்கு வந்து பார்த்தார்? கொளத்தூர்ல அவர் தொகுதியினுடைய லட்சணமே எப்படி இருந்தது? இதுல என்ன உங்களுக்கு விளம்பரம் தேவைப்படுகிறது? ஸ்டாலின் அவர்கள் வந்து எல்லாரையும் பார்த்த மாதிரி ஒரு விளம்பரம் போட்டு 6,000 ரூபாய் கவரோட கொடுக்குறீங்க. நீங்க எங்க ஆட்சியில இப்படிதான் கொடுத்தோமா? இப்படிதான் விளம்பரம் பண்ணிட்டு இருந்தோமா? ஒரு ஒரு ரேஷன் கடைக்கு முன்னாடியும் ஒரு ஒரு பெரிய எல்லா இடத்துலயும் நீங்க உங்களுடைய விளம்பர படங்களை வச்சிருக்கீங்க. இவருடைய படத்தை போட்டு பெருசு பெருசா திமுக என்னமோ அவங்களுடைய அறிவாலய பணத்தை கொடுக்குற மாதிரி விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லா இடத்துலயும் பேனர் வச்சிருக்கீங்க, எல்லா இடத்துலயும் போர்டு வச்சிருக்கீங்க. எல்லா 6,000 ரூபாய் கொடுக்குற டோக்கன் கொடுக்குற இடத்துலயும் அந்த அப்ளிகேஷன் கொடுக்குற இடத்துல வெறும் திமுக நிர்வாகிகள் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்க என்ன வேலை? நிலையில வந்து பார்க்கவும் இது வரைக்கும் வழி இல்லை. இதுதான் அன்னைக்கே சொல்லியிருந்தார். வெறும் போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து விளம்பரம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. போட்டோ ஷூட் அரசாங்கமா தான் இருக்கு. வெறும் பொம்மை முதலமைச்சரா தான் இருக்காரே தவிர வாக்களித்த மக்களுக்கு 520 பொய் வாக்குறுதிகளை கொடுத்த 520 திமுக இந்த வெள்ள நேரத்தில் கூட அந்த பணத்தை பத்தி அதுக்கு ஒதுக்குன பணத்தை பத்தி இது வரைக்கும் வெள்ளை அறிக்கையும் இல்லை. இந்த லட்சணத்துல நீங்க 5000 கோடி கூட 6000 கோடி கூட 12,000 கோடி இப்ப நீங்க ஏத்திக்கிட்டீங்க. நெல்லை வெள்ளம் உங்களுக்கு வசதியா போச்சு. இது வரைக்கும் நீங்க ஒதுக்குன பணத்துக்கு முதல்ல வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஏன் ஒரு ஒரு மக்களுக்கு 25,000 ரூபாய் முதல்ல கொடுங்க. கொடுத்துட்டு வேலை பாருங்க. எத்தனை அம்பத்தூர் சிப்காட்லாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டது? 2000 கோடி இழப்பு. என்ன பண்ண போறீங்க? பள்ளிக்கரணை பகுதியில இருந்து சோழிங்கநல்லூர்ல இருந்து பெருங்குடியில இருந்து அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வாகனங்கள் மட்டுமே கார்ல இருந்து 2 வீலர்ல இருந்து 4 வீலர்ல இருந்து எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு வண்டியை அந்த மெக்கானிக் ஷெட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கே எங்களுக்கு 25,000ல இருந்து 30,000 வரைக்கும் கேக்குறாங்கன்னு சொல்றாங்க. அவர்களுக்கெல்லாம் நீங்க என்ன இழப்பீடு பண்ண போறீங்க? இந்த 6,000 போதுமா? வெறும் எல்லா இடத்துலயும் இந்த லட்சணத்துல கொடுக்க போற 6,000க்கு அந்த கவர்ல விளம்பரம் போடுறீங்க, அங்க பேனர் வைக்கிறீங்க, உங்க ஆட்கள் அதை ப்ரொபகண்டாவாவே இப்பவே பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரமா எடுத்துட்டு சுத்திட்டு இருக்கீங்க. இதைதான் அன்னைக்கே எங்க புரட்சி தலைவர் பாடினாரு, தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் அதில் சுயநலம் உண்டுன்னு பாடினாரு. உங்க லட்சணம் அன்னைக்கே அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. இதைத்தானே இன்னைக்கு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் வர போற தேர்தல இவர்கள் தேர்தல் அரசியலை மையமாக வைத்துத்தான் வெறும் மத்திய அரசு மீது குற்றம் சாட்டி கொண்டிருப்பது, எதிர்கட்சிகளை ஏளனமாக பேசுவது, மக்களை கேவலப்படுத்துவது, மக்கள் தான் நமக்கு ஓட்டு போட்டு நம்ம வந்தோன்ற நினைப்பே மறந்துட்டு என்னமோ இவங்க அப்பன் வீட்டு சொத்து போலதான் இவங்க நடந்துட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி என்பதும் தமிழ்நாடு இவங்க வீட்டு சொத்து போல ஜி ஸ்கொயர்ல எப்படி இவங்க எல்லா இடத்தையும் விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்களோ அது போலதான் இவங்க இந்த தமிழ்நாட்டையும் நினைச்சுக்கிட்டு மக்களை மிக கேவலமாக, மக்களை பத்தியே ஒரு கவலையே படாம மக்களை துச்சமா மதிச்சுதான் இன்னைக்கு இந்த விளம்பரங்களை மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. பாராளுமன்ற அரசியல் தேர்தலுக்காக நீங்கள் மீண்டும் இந்த அரசியலை கையில் எடுத்துக்கிறீங்க. எப்போதும் அரசியல் செய்யறதுதான் உங்களுக்கு வேலையா இருக்கு, மக்களை பத்தி கவலையே இல்லை. மக்கள் இனி வரும் தேர்தல்களில் திமுகவுக்கு தகுந்த பாடத்தை புரட்டுவார்கள். இனி திமுக என்ற கட்சியே இங்க இருக்குமா இருக்காதுன்றதை மக்கள் முடிவு செய்வார்கள் பாருங்க.